So கொஞ்ச நாள் முன்னாடி இந்த வீடியோவை C four tech Tamil பார்த்துருப்பீங்க. இது Chinese Realme G T seven. But இப்போ இந்தியாலையும் குளோபலாகவும் புதுசாக இந்த ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுவும் Realme G T seven தான், ஒரே பேர், ஆனால் வேறு ஃபோன். இப்போ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இது சைனீஸ் வெர்ஷன்லேருந்து ஒரு டவுன் கிரேட் தான். ஆனால் அதுக்காக இது ஒரு மொக்க ஃபோனா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக இல்லை. இப்போ கடைசி ஒரு வாரமாக இது என்னோட ப்ரைமரியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் இதில் என்ன நல்லா பண்ணியிருக்காங்க, என்ன சொதப்பியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாங்குறதுக்கு ஒர்த்தாக இருக்கிற அளவுக்கு ஆஃபர் பண்ணுறாங்களா, இதை தான் பார்க்க போகிறோம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four tech Tamil. வீடியோக்கு போகலாம். இங்கே ஒரு சில விஷயம் ரியல்மி ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த display. இது ஒரு six point seven eight inch OLED panel, flat panel, armour shell glass use பண்ணியிருக்காங்க ப்ரொடெக்ஷனுக்கு. இன்னமும் ten bit one point five K resolution, so ஷார்ப்பாக டீட்டெயில்டாக இருக்குது, எல்லாமே பார்க்க க்ளீனாக இருக்குது. இங்கே H D R ten plus Dolby Vision ரெண்டுத்துக்கும் சப்போர்ட் இருக்குது. பிரைட்னஸ் பீக் ஆறாயிரம் நிட்ஸ்னு கிளைம் பண்ணுறாங்க, அது ஹெச்டிஆர் இருக்குது. என்னோட டெஸ்டிங்கில் ஆயிரத்தி எழுநூற்றம்பது நிட்ஸ்க்கு மேலே அவுட்புட் பண்ணுச்சு. ஸோ அவுட்டோர் விசிபிலிட்டி வெயில் அடிக்கையில் கூட எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ உங்களுக்கு ஓலெட் ஃப்ளிக்கர் சென்சிட்டிவிட்டி இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது hertz high frequency P W M dimming offer பண்ணுறாங்க லோ லைட்டில். ஸோ ஐ ஸ்ட்ரெயின் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். ஓவரால் இந்த டிஸ்பிளேயோட கலர்ஸ் வைப்ரண்ட்டாக பஞ்சியாக இருக்குது. பட் ரொம்ப ஓவர் சேச்சுரேட்டடாலாம் இல்லை. இப்போ நீங்கள் ஏதாவது வீடியோஸ் பார்க்குறீங்கனாலோ கேம்ஸ் விளாட்றீங்கனாலோ இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. அந்த ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு நல்லா காம்ப்ளிமெண்ட்ரியாக இருக்குது. ஸோ இப்போ ரியல்மி நல்லா பண்ணியிருக்க ரெண்டாவது விஷயம் அவங்க யூஸ் பண்ணியிருக்க சிப் Performance. ஸோ இதுவும் டெக்னிக்கலாக சைனீஸ் வெர்ஷன்லேருந்து ஒரு ஸ்டெப் டவுன் தான். பட் உள்ள உள்ள சிப் நல்லா பவர்ஃபுல்லான சிப். இது Dimensity ninety four hundred E. Ninety four ஹண்ட்ரட்னு சொன்னாலும் நைன்டி த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ்ஸுக்கு ரொம்ப சிமிலரான ஒரு சிப் தான். பட் ஸ்டில் நல்ல பவர்ஃபுல்லான சிப். இது கூட எட்டு பன்னெண்டு இல்லை பதினாறு G B L P D D R five X ரேமும் ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி வரைக்கும் யூஎஃப்எஸ் ஃபோர் பாயிண்ட் ஓ ஸ்டோரேஜும் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ ஸ்பெக்ஸ் சாலிடாக இருக்குது. ப்ளஸ் சில extra super resolution, frame generation இந்த ஆப்ஷன்ஸ்லாம் கேம் பிளே எக்ஸ்பீரியன்ஸை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கொடுக்குறாங்க. அவங்க இங்கே கூலிங்க்கு ஐசென்ஸ் கிராஃபின் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி ரியல்மி ரொம்ப பெருமையாக பேசின்னு இருக்காங்க. ஐ மீன் தெர்மல்ஸ்னு பார்த்தீங்கன்னா மோசமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்க்கு அப்புறம் நாற்பத்தாறு டிகிரியில் பீக் ஆச்சு. ஆனால் இங்கே தான் வைக்கிறாங்க ஒரு ட்விஸ்ட்டு, பாதிக்கு மேலே பர்ஃபார்மன்ஸ் ட்ராப் ஆகிடுது. ஸோ நல்லா த்ராட்டில் ஆகுது. ப்ளஸ் தெர்மல்ஸும் அந்த லிமிட்டில் இருக்க நாற்பத்தாறு டிகிரிங்கில் அதுக்கு மேலே அவங்க புஷ் பண்ண முடியாது. ஸோ சஸ்டெயின் பர்ஃபார்மன்ஸ்க்குன்னு பார்க்கையில இது ஒரு நல்ல காம்பினேஷன் கிடையாது. பட் இங்கே அவங்க ஃப்ரேம் பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்கிறதுனால ஹீட் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதில்ல, கையில் பிடிக்கல. ஸோ அன்கம்ஃபர்டபுளாக இல்லை கேம்ஸ் விளையாடுறதுக்கு. பேக் பார்த்தீங்கன்னா ஃபைபர் கிளாஸ். ஃபைபர் கிளாஸுங்கிறது பேசிக்காக பிளாஸ்டிக் தான். பட் பிளாஸ்டிக்கோட ஃபைபர் கிளாஸ் மார்க்கெட்டிங்க்கு பெட்டரான டேர்முங்கிறதுனால இப்போ நிறைய brands fibre glass fibre glass அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
பட் அட்லீஸ்ட் இங்கே ஃப்ரேம் பேக் ரெண்டுத்துக்குமே மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்மஜஸ் ஈஸியாக பிக்கப் பண்ணுறதில்ல. ஸோ இங்கே நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் இந்த வெர்ஷன், இது ட்ரீம் எடிஷன். இது ரியல்மி ஸ்பெஷலாக ஆஸ்டன் மார்டினோட ஒரு கொலாபில் க்ரியேட் பண்ணியிருக்கிறது. இந்த க்ரீன் எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது, பட் பர்சனலாக எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அந்த deep green plus gold accents, அந்த car inspired aerodynamic flow lines பேக்கில் அவங்க கொடுத்துருக்கிறது, அந்த ஐகானிக் aston martin லோகோ, இதெல்லாமே கொஞ்சம் ஸ்லிக்காக இருக்குன்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் இது மட்டும் இல்லை, அந்த பாக்ஸ், அந்த அன்பாக்சிங் எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க கொடுக்குற கேஸ் எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இப்போ இந்த வெர்ஷனுக்குன்னு இல்லை, ஜென்ரலாக ஜிடி செவனில் ஒரு negative, optical finger print scanner கொஞ்சம் ரொம்பவே கீழே கொடுத்துருக்காங்க. இதை டீல் பிரேக்கர்லாம் சொல்ல மாட்டேன், பட் கண்டிப்பாக யூஸ் பண்ணல நோட்டீஸ் பண்ணுவீங்க. இப்போ பட்டன் போர்ட் லேஅவுட்னு பார்த்தீங்கன்னா பவரும் வால்யூம் பட்டன்ஸும் ரைட்டில், I R blaster, secondary mic, speaker டாப்பில், லெஃப்ட்டில் எதுவும் கிடையாது, க்ளீனாக இருக்குது. பாட்டமில் primary speaker, microphone, U S B C port, அப்புறம் சிம் ட்ரே. இப்போ இந்த ஃபோனுக்கும் ஐபி சிக்ஸ் நைன் ரேட்டிங் இருக்குது. ப்ளஸ் நம்ம ஜிடி செவன் ப்ரோவில் பார்த்த அந்த அண்டர் வாட்டர் ஷூட்டிங் ஆப்ஷன்ஸ் அதெல்லாமே இங்கேயும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஜிடி செவனில் எனக்கு இருக்கிறதுலே பிடிச்சிருந்த விஷயம் பேட்ரி லைஃப். ஏழாயிரம் எம்ஏஹெச் செல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் லைட் யூஸோடலாம் எனக்கு நாள் முடியலை கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் பேட்ரிலாம் பாக்கி இருந்திருக்கு. கான்டெக்ஸ்ட்க்கு மற்ற ஃபோன்ஸில் நான் ஜென்ரலாக அதே மாதிரி யூஸ் பண்ணியிருந்தேன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் பாக்கி இருந்திருக்கும். ஸோ இப்போது இந்த ஃபோன் நான் எப்படி யூஸ் பண்ணனாலும் என்னால் இந்த பேட்டரியை ஒரு நாளில் ட்ரெயின் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பேட்டரி லைஃப் ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, சார்ஜிங் கூட பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வாட் சார்ஜர் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க பாக்ஸில். அதை யூஸ் பண்ணி ஜீரோ டு ஃபிஃப்டி ஃபைவ் பதினஞ்சு நிமிஷத்துலையும் ஃபுல் சார்ஜ் வெறும் முப்பத்தெட்டு நிமிஷத்துலையும் பண்ண முடிஞ்சது. இது இன்ஃபேக்ட் ரியல்மி அட்வர்டைஸ் பண்ண நம்பர்ஸோட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருந்துச்சு. இது எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஓகே, இது போக பைபாஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ சார்ஜரில் சொருகிட்டு கேம் விளையாடிட்டு இருந்தீங்கன்னா பவர் வந்து பேட்டரியை டோட்டலாக ஸ்கிப் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஃபோனுக்கு போயிடும். ஸோ இது ஹீட் ஜென்ரேஷனை கம்மி பண்ணும், ப்ளஸ் பேட்டரி ஹெல்த்துக்கும் நல்லது. இப்போ சாஃப்ட்வேர்னு பார்த்தீங்கன்னா ரியல்மி யூஐ சிக்ஸில் ரன் ஆகிட்டு இருக்கு. ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன் மேலே பில்ட் பண்ண வெர்ஷன். நாலு வருஷம் ஆண்ட்ராய்ட் வெர்ஷன் அப்டேட்ஸ், ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேச்சஸ் அந்த ஃபோனுக்கு ப்ராமிஸ் பண்ணுறாங்க. ஸோ சாலிடான கமிட்மெண்ட். யூஐன்னு பார்த்தா இந்த ரியல்மி ஸ்கின் நம்ம கடைசி ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறது தான், எதுவும் பெருசாலாம் மாற்றலை. இப்போ கொஞ்சம் இந்த வருஷம் ஏஐ ஃபீச்சர்ஸ் எக்ஸ்ட்ரா ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறாங்க. So A I powered voice memo summarisation, smart loop, ஃபோனே வந்து என்ன பண்ணுறீங்கிறத ரெக்கக்னைஸ் பண்ணி கண்டெக்சுவல் சஜஷன்ஸ் ஆஃபர் பண்ணோம். ப்ளஸ் நம்ம regular usual camera stuff, A I glare remover, A I eraser, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லா பிராண்ட்ஸ்லையும் நம்ம பார்க்குற அந்த ஃபீச்சர்ஸ் தான் இங்கேயும் கொடுக்குறாங்க. இப்போ கேமராஸ்னு வரையில தான் சைனீஸ் வெர்ஷனோட இந்த வெர்ஷனில் பெட்டராக ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா டிசைன் அதே ஸ்பேஸ் வியூ போர்ட் லுக் தான், ஆனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு சென்சர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பிரைமரி ஐம்பது mega pixel Sony I M X nine O six one by one point five six inch sensor, f one point eight லென்ஸோட optically stabilised. இது நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுச்சு. நல்ல லைட்டிங் கண்டிஷனில் ஷார்ப்பான டீட்டெயில் ஷார்ட்ஸ், அக்யூரேட் கலர்ஸோட லோ லைட்டில் கூட சாலிடாக இருக்குன்னு சொல்லலாம். இமேஜஸ் ஓரளவுக்கு க்ளீனாகவும் மினிமல் நாய்ஸோடையும் இருந்துச்சு. ஃப்ளாக்ஷிப் லெவல்னு சொல்ல மாட்டேன், பட் கண்டிப்பாக அபவ் ஆவரேஜ்.
எட்டு மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். இது ஓகே, பெருசாக எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. உங்களுக்கு இன்னும் வைடாக ஷூட் பண்ணணும்னா ஷூட் பண்ணிக்கலாம். ஆட்டோ ஃபோக்கஸ் கூட கிடையாது, இங்கே மேக்ரோ ஷாட்ஸ் எடுக்க முடியாது. ஸோ அப்கிரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது மெகா பிக்சல் சாம்சங் சென்சர். இது டூ எக்ஸ் டெலஃபோட்டோக்காக. இது வேற லெவல் ப்ரோ அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இல்லை, பட் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு. எஸ்பெஷலி போர்ட்ரேட்ஸ்க்கு செப்பரேஷன் க்ளீனாக இருக்குது, கலர் ரெண்டரிங் ஓகே, யூஸ்ஃபுல்லான ஒரு அடிஷன்னு சொல்லலாம். இப்போ செல்ஃபி கேமராக்கும் ஒரு அப்கிரேட் கொடுத்துருக்காங்க. இது சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் ஒன் ஃபைவ். ஏற்கனவே பல ஃபோனில் பார்த்துருக்கிற அதே முப்பத்தி ரெண்டு மெகா பிக்சல் சென்சர். ஏற்கனவே பார்த்துருக்கோங்கிறதுனால அது நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது. எனக்கு இங்கே பிடிச்சிருந்த விஷயம் என்னென்னா four K sixty video selfie camera use பண்ணி ஷூட் பண்ணல சூப்பராக இருந்தது. டீட்டெயில்டாக, ஸ்டேபிளாக, அந்த ஃபோக்கஸ் ஹண்டிங், இஐஎஸ் ஜிட்டர் அந்த மாதிரி எந்த பிரச்சனைகளும் இல்லாமல். பட் பின்னாடி இருக்கிற கேமரான்னு வரையில் எயிட் கே தேர்ட்டி எஃபிஎஸ்லாம் ஷூட் பண்ணலாம். பட் அப்படி ஷூட் பண்ணல ஸ்டெபிலிட்டி கொஞ்சம் அடி வாங்குது. ஃபோர் கே சிக்ஸ்டி நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. பட் இஐஎஸ் ஜிட்டர் பிரச்சனை இங்கே ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. இந்த ஃபுட்டேஜை பார்க்கல உங்களுக்கே நான் என்ன சொல்கிறேங்கிறது புரியும். இப்போ நம்ம ப்ரைஸிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி கைஸ், என் தொண்டை இன்னமும் ஒரு ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ ஒரு அடுத்த ஒரு சில வீடியோஸ்க்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சின்ன சாரி. ப்ளஸ் வீடியோ ஸ்பான்சர் ஆன்பர்னிக்கு ஒரு ஷவுட் அவுட். ஆன்பர்னிக் இப்போ புதுசாக இந்த ஹேண்டில் எடுத்துட்டு வந்திருக்காங்க, ஆர்ஜி ஸ்லைட். பேரை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் ஸ்லைட் அவுட் கண்ட்ரோலர் இருக்குது, நம்ம பிஎஸ்பி கோ, சோனி எக்ஸ்பீரியா பிளேயில் பார்த்த மாதிரி. ஸோ இங்கே ஸ்க்ரீன் சைஸ் கொஞ்சம் அதிகம், ஃபோர் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் அப்படிங்கல இன்னும் அந்த டிவைசஸோட இது இன்னும் கொஞ்சம் பெருசாக, இன்னும் கொஞ்சம் சங்கியாக இருக்குது. பட் வீடியோஸில் பார்க்குறதோட ஆக்சுவலாக கையில் பிடிச்ச விளையாடையில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த எர்கனாமிக்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ ரீசெண்டாக நான் யூஸ் பண்ண எல்லா ஹேண்டில்ஸோட கம்பேர் பண்ணையில் இதுக்கு நான் எர்கனாமிக்ஸ்க்கு ரொம்ப ஹையாக ரேட் பண்ணுவேன். இந்த display four by three aspect ratio, nine sixty P, one twenty hertz ரெஃப்ரெஷோட Unisoc T eighty S O C use பண்ணியிருக்காங்க. ஸோ பிஎஸ் டூ எரா வரைக்கும் இருக்கிற எல்லா கன்சோல்ஸையும் இதில் ஈஸியாக எமுலேட் பண்ண முடியும். ஸோ நான் கடைசி கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா ரொம்ப ஏர்லியாகவே எனக்கு அனுப்பிச்சிட்டாங்க டெஸ்டிங்காக, ஃபீட்பேக்காக. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த ஆர்ஜி ஸ்லைட் பற்றி நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை செக் பண்ணுங்கள். சரி, அதை விடுங்க. இப்போ நம்ம ஜிடி செவனுக்கு திருப்பி வருவோம். குளோபலாக எழுநூற்றம்பது யூரோஸ்லேருந்து அவைலபிளாக இருக்குது. இந்தியாவில் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ், இங்கே ஒரு சில ட்ரேட் ஆஃப்ஸ் இருக்குது. சஸ்டெயின் பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு இல்லை. ரியர் கேமரா வீடியோ கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு. ப்ளஸ் பில்ட் மெட்டீரியல்ஸ் ப்ரீமியம்னு சொல்ல முடியாது. பட் ஆனாலும் நிறைய விஷயங்கள் ஆஃபரும் பண்ணுறாங்க. flagship level performance, வேறு லெவல் பேட்ரி, நல்ல ஃபாஸ்ட்டான சார்ஜிங், சார்ஜர் பாக்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, தரமான display plus software update commitments. So இந்த ஸ்ட்ரென்த்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால இந்த ஃபோன் நல்ல வேல்யூமாய் தான் தெரியுது. பர்ஃபெக்ட்னு சொல்ல மாட்டேன், பட் இந்த ப்ரைஸிங்க்கு உங்களோட ரிக்குவயர்மெண்ட்ஸ் இந்த ஃபோனோட ஸ்ட்ரென்த்ஸோட மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் இதை கன்சிடர் பண்ணலாம். ஸோ இதுதான் என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லைக் பட்டனுக்கு கீழே ஒரு கமெண்ட் போடுங்க. ப்ளஸ் இந்த பாயிண்ட் வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவுக்கு. பார்த்ததுக்கு நன்றி. Ash out.